ஹாய் நண்பர்களே, வாங்க முள்ளங்கி காரக்குழம்பு பண்ணலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு முள்ளங்கி எடுத்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆயில், கருவேப்பில் தேவையான அளவு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூண்டு எடுத்து பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவு, மூணு தக்காளி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிறேன், சால்ட்டு. இப்போ வாங்க அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ட்ரையாகவே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பொரிய விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பில் தேவையான அளவு தேவையான அளவு சால்ட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிட்டு வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு தக்காளி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ப தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி எடுத்து இதில் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாம் முள்ளங்கியில் சாறுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த அளவு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியாம்பழம் வந்து ச எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி. மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழையை தூவி விட்டாச்சு. அவ்வளோதான், முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா KP DEV சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. முள்ளங்கி குழம்பு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ஒரு நீங்கள் முள்ளங்கி காரக்குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து என்ன பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய் நண்பர்களே.